வணக்கம் at Vetri lifestyle solo. ஒரு முக்கியமான ட்ரிங்க் ஒன்று சொல்லலாம்னு இருக்கிறேன். என்னன்னு கேட்டால், அது ஃபஸ்ட்டு நான் அது எப்படின்னு பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஆட் பண்ணுறதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் பேர் கூட எனக்கு தெரியாமல் இருக்கலாம், சரிங்களா? அது ஏன் இதை சொல்கிறேன்ட்டு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ என்னென்னா, நம்ம மங்கு தலைவரை கொஞ்சம் எடுத்துக்கணும். மங்கு அதுதான் மெயின் டிஷ் மாரின்னு வச்சிங்களேன். ஒரு கிளாஸில் வந்து ஐஸ் பீஸ் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுங்க. மங்குனா தெரியும்ல, ம நம்ம தலைவர் மங்கை வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் போடுங்க. அப்புறம் ஒரு கோகோனட் ஃப்ளேவருக்காக, அது பேர் எனக்கு தெரியாது, அது அந்த கோகோனட் ஃப்ளேவருக்காக அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிங்க. அதுக்கு அடுத்தது வெண்ணிலா ஃப்ளேவர் ஒரு ஸ்கூப் ஒன்றரை ஸ்கூப் அளவுக்கு போடுங்களேன். அப்புறம் மறுபடியும் நம்ம தலைவர் மங்கு வந்து ஒரு முந்நூறு எம்எல் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஸ்ட்ரா போட்டு கலக்கிங்க. கலக்கி ஃபஸ்ட்டு சிப் பண்ணும்போதே நீங்கள் வந்து சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் நான் சொல்லைங்க, அண்ணன் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு இன்ஸ்டாவில். நான் என்ன சொல்கிறேன், ஆனால் காலம் எப்படி போயின்னு இருக்குதுன்னே தெரியல, அவ்வளோ பிரச்சனை நடந்துன்னு இருக்குது. மது வேண்டான்னு சொன்னாலும் குடிக்கிறவங்க குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நான் ஒரு ஆள் சொல்லியோ இல்லை நீங்கள் அதை வீடியோவில் போடாமல் இருந்தோ அதை யாரும் நிறுத்திட போகிறது இல்லை. நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு வந்து சின்ன சின்ன ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் பரவாயில்ல, மங்கு எப்படி சாப்பிட்ணும், அதை எப்படி அதை வந்து ஃபாலோ பண்ணணும், அதை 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 எப்படி ரசிக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்கிறீங்க இல்லையா, அதுவே ஒரு ஆறுதலான விஷயம். இது உங்கள் வீட்டில் பேரன் பேத்திங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்கள் லெசன் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் வீடியோவாக போடாமல் இருந்து யாருக்கிட்டையாவது சொல்லி உங்கள் பிஸ்னஸுக்காக நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. பட் நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடும்போது நான் அதை வந்து இப்போ நிறைய பெரியவங்க கையில் வச்சு மொபைல் கையில் வச்சுக்கிற மாதிரி சின்ன பசங்களும் எல்லாரும் வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் உன்னிப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க கூட நான் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறோன்னாலும் கெட்ட விஷயம் சொல்கிறனாலும் அதை எல்லா சின்ன குழந்தைங்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மங்கு பாட்டில் வந்து பக்கத்தில் வச்சிங்கன்னே அதை பேசுகிறீங்க. அதை பேசாதீங்க ஃபஸ்ட்டு. நான் உங்களை விட நான் சின்ன பையன், நான் எனக்கு தெரியும் உங்கள் ஏஜ் பெரிய ஏஜ் தான், சரிங்களா? இப்போது என் வீட்லேயும் என் பையன் இருக்கிறான், என் ஒய்ஃப்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் அவங்க வந்து ஃபோன் பார்க்காத அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சின்ன பசங்களுக்கு சம்மர் வந்துடுச்சு, அதனால் இந்த மாதிரி குளிர்பானங்களை குடிங்க குடிங்க இளநீ குடிங்க, இந்த மாதிரி மின்ட்டு ஃப்ளேவர் அந்த மாதிரி ஏ வேறு ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் இருக்கிறது ஏதோ பாரில் இருக்கிற பாரில் ஒர்க் பண்ணுற மாதிரின்னு நினைக்கிறேன், இல்லை செப்பரேட்டாக நீங்கள் ஏதாவது அது சம்மந்தமான ஒரு பிஸ்னஸில் இருக்கிறீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் நான் கலெக்ட்லாம் பண்ணலை. நார்மலாக உங்கள் இன்ஸ்டாவில் இப்போ தான் ஒரு டூ டேஸாக பார்த்தேன்.
எல்லா வீடியோவும் பார்க்கல, ஸ்வைப் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் வீடியோ வந்ததுன்னா மட்டும் அப்படி பார்த்தேன். ஒரு ரெண்டு வீடியோ தான் பார்த்தேன். சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கற்றுக் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க? அது நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். அது நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது இல்லையா? மங்கு இப்படி இப்படி ஆட் பண்ணணும், மங்கு இப்படி இது பண்ணணும், தலைவர் தலைவர் தலைவர்ன்றீங்க, கீழே வந்து ஏகேஎஸ் மங்க்குன்னு போடுறீங்க, ஏகேஎஸ் மங்கு ஷேக்கு. அதெல்லாம் குடிக்க தெரியாமலாம் யாருமே இல்லைண்ணா. நீங்கள் நீங்கள் வீடியோவை சொல்கிற விஷயத்த இதை உங்க உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிறாங்களா அவங்கக்கிட்ட நே நேரடியாக சொன்னால் பரவாயில்ல. இது நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடுறீங்க, இது சம்மந்தமாக தெரியாத பிள்ளைங்க இருக்கலாம். ஆனால் பெரிய பெரிய வசதியான குழந்தைங்களாம் இருக்கலாம், அவங்களாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போடாதீங்கண்ணா. எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்க. குழந்தைங்க நிறைய பேர் பார்க்குறாங்க, அதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏதோ மனசில் வச்சுக்காதீங்க. ஏன்னா ஏன்னா உங்களோட பிஸ்னஸ் மோட்டிவேட் வந்து நீங்கள் வேறு மாதிரி எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல. அது நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டு அந்த மாதிரி விஷயங்கள் வேணாமே இனிமேல்ட்டு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன், நீங்கள் அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் என்ன சின்ன பையன், நான் நான் என்ன சொல்ல போகிறேன். நன்றி.